இங்கே இருக்க சாரீஸ்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கே. இதில் ஒரு மூணு நாலு சாரீஸ் எடுத்து வச்சுக்கிட்டா நல்லா தான் இருக்கும். கட்டுறமோ இல்லையோ, ஆனால் எடுத்து வச்சுக்கலாம்.
இவ இங்க என்ன பண்றா? பிரியா, இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்களேன், இங்கே சாரீஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. அதான் இதில் ஒரு ரெண்டு மூணு சாரீஸ் எடுக்கலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். வாங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
<laughs> என்னடி காமெடி பண்ணிட்டு இருக்க? நீ எதுக்கு வேஸ்டா சாரீஸ் பார்த்துட்டு இருக்க? எப்படி இருந்தாலும் அது வாங்கினாலும் கட்ட போறது இல்ல, அப்புறம் வேஸ்டா எதுக்கு வாங்கணும்?
அட என்னங்க, மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு நாள் கூட கட்ட மாட்டேன்னா என்ன? ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போனால் சாரீஸ் கட்டிட்டு போனால் தானே நல்லாயிருக்கும். அதனால தான் என்கிட்ட சாரின்னு இதுவரை எதுவுமே இல்லை. அதனால தான் ஏதாவது நல்ல சாரீஸாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு வாங்கலான்னு பார்த்தேன். ஏன் நான் சாரீ கட்ட மாட்டேன்னா என்ன? அதெல்லாம் கட்டுவேன்.
ம் கட்டுனா பரவாயில்ல தாண்டி, எனக்கும் சந்தோஷம்தான். ம் சரி வா, என்ன எத்தனை சாரி பார்க்கலான் இருக்க? ஒரு அஞ்சு சாரி எடுத்துக்கிறியா?
ம் ஓகேங்க, வாங்களேன், கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுங்க.
ம் சரிடி வா. ஆனா பிரியா, இங்க இருக்கிறது ஃபுல்லாவே பார்த்தா டிசைனர் சாரி மாதிரியே இருக்கே. நீ இந்த மாதிரிலாம் கட்ட மாட்டியே, பரவாயில்லையா?
கட்ட மாட்டேன்னாங்க, இதெல்லாம் வெயிட்டாக தான் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு சாரீ மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாமான்னு யோசிக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எங்கேயாச்சும் மேரேஜ்க்கெலாம் போனால் இந்த மாதிரி தானேங்க எல்லாம் கட்டுவாங்க. அதனால் ஒரே ஒரு சாரீ மட்டும் இதில் எடுக்கலாமான்னு பார்க்குறேன். அதான் வந்து நின்று பார்த்துட்ருக்கேன். எனக்கும் எதுவுமே பிடிக்கல. நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன்.
ம் அதானே பார்த்தேன், நீயாவது இந்த மாதிரி செலக்ட் பண்றதாவது. ம் சரி, ஏதோ ஒன்று மட்டும் வச்சுக்கிறேன்னு சொல்ற, அதனால எடுக்கலாம். ஆனா கட்டாம மட்டும் இருடி, அப்புறம் பாத்துக்கிறேன் உன்னை.
அதெல்லாம் நான் கட்டுவேங்க, முதல்ல வந்து பாருங்க.
டேய் மச்சான், வாடா மாப்ள. என்னடா முகூர்த்த புடவெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சா? ஆம், அதெல்லாம் பண்ணியாச்சுடா. என்ன நீங்க பண்ணிட்டீங்களா இல்லையா? இங்க நிக்கிறீங்க?
ஆ எடுத்தாச்சுண்ணா, பில்லிங்க்கு அனுப்பியாச்சு. நாங்கள் எங்கேயாச்சும் வெளியே போனால் கட்டுற மாதிரி ஒரு நாலஞ்சு சாரீஸ் எடுக்கலான்னு பார்த்தேண்ணா. அதான் இங்கே கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் எங்கண்ணா அணுவை காணோம்?
ஓ அப்படியா பிரியா, சரிம்மா. ஆம், சரி நீங்க பாருங்க, நான் போய் கீழே வெயிட் பண்ணட்டுமா? வரீங்களா? ஏய், என்னடா ஆச்சு, மூஞ்சே ஒரு மாதிரியா இருக்கு. அனு எங்க? ஆ வருவாடா, அவ பின்னாடி வருவா. ஆம், எனக்கு ஏதோ கால் வந்துக்கிட்டே இருக்கு, அதனால நான் கொஞ்சம் கீழே போறேன். நீங்க அவளை கூட்டிட்டு வந்துருங்க. ஏய் யாருடா, இன்னைக்கு லீவ் போட்டு தானே வந்த, எதுக்கு உனக்கு கால் வந்துட்டே இருக்கு? என்னடா ஆச்சு? இல்லடா, டீம்ல தான் யாரோ கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆம், அதான் என்னன்னு தெரியல, நான் கடையில் இருக்கனால அட்டன் பண்ணவே இல்லை. அதான் கொஞ்சம் கீழே பிளேஸ்லாம் இருக்குல்ல, அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து கால் பேசிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் முடிச்சுட்டு கீழே வந்துருங்க. அப்படியா, சரிடா, நீ போய் வேலையை பாரு போ. நீ வாமா அனு, நீ ஏதாச்சும் சாரீஸ்லாம் பாருமா, நீயும் வாங்கிக்கோவா.
இல்லைண்ணா பரவாயில்ல, நீங்கள் வாங்குங்க. நான் இந்த மாதிரி சாரீஸ்லாம் அவ்வளோவா கட்ட மாட்டேண்ணா. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நான் சிம்பிளாக தானே கட்டுவேன். எனக்கு இந்த மாதிரிலாம் வேண்டாம், நீங்கள் பாருங்கள்.
அப்படியாம்மா, சரி சரி.
இங்கே அனுவோட மூஞ்சியே சரியில்லைல்ல, ஏன் ஏதோ ஒரு மாதிரியா இருக்காங்க? அர்ஜுன் அண்ணாவும் ஒரு மாதிரியாக தான் பேசிட்டு போனார். என்னவா இருக்கும்? ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ?
அதான் எனக்கும் தெரியல பிரியா, அவன் பேசுனதுல எனக்கே ஏதோ ஒரு மாதிரியா தான் இருந்தது.
நீ ஒன்று பண்ணு, நானும் போய் அவனை பார்க்குறேன். நீ அனு கிட்ட பேசுறியா? நீங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிட்டு வாங்க, சரியா?
ஆ சரிங்க, நீங்கள் போங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம். நான் தனியாக இருந்தால் தான் அனுக்கிட்டையும் பேச முடியும். நீங்கள் போங்க, நீங்கள் அர்ஜுன் அண்ணா கிட்ட போய் என்னென்னு பேசுங்க.
ஆ சரிம்மா.
என்னாச்சு அனு, அங்கேயே நிற்கிற, இங்கே வா. இல்லை பிரியா, நீங்கள் பாருங்க. ஏன் சந்தோஷ் அண்ணா எங்கே கிளம்பிட்டாரு? அவரா, பொம்பளைங்க சாரீ செலக்ட் பண்ணால் எவ்வளோ நேரம் ஆகும்னு அவருக்கு தெரியாதா என்ன? அதனால தான் நீ வந்த உடனே நீங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணி கொண்டு வாங்க, நான் கீழே போகிறேன்னு கிளம்பிட்டாரு. வா, நாமளே செலக்ட் பண்ணிக்கலாம். ஐயோ, நான் வந்தனால தான் அண்ணா கிளம்பிட்டாரா? சாரி பிரியா, நீங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. நான் கீழே போய் அக்கா கிட்ட இருக்கேன், நீங்களாம் செலக்ட் பண்ணிட்டு வாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அனு. நான் முன்னாடியே அவர்கிட்ட சொன்னேன். அவர் நான் தனியாக இருக்கேன்னு நினச்சி தான் இவ்வளோ நேரம் என் கூடவே இருந்தார். அவராவது பொறுமையாக எனக்கு சாரீ செலக்ட் பண்ணுறதாவது, முகூர்த்த புடவை செலக்ட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீ வா அனு, நாம் ரெண்டு பேரும் இருந்தால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக ஏதாச்சும் பேசிக்கிட்டே செலக்ட் பண்ணுவோம், வா. ம் சரி, வந்துட்டேன். பார்க்கலாமா? எந்த மாதிரி கலரில் பார்க்கணும் உங்களுக்கு? அதெல்லாம் விடு, என்னாச்சு அனு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, நான் நல்லா தான் இருக்கேன். உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது அனு, என்னாச்சுன்னு சொல்லுங்கள். அர்ஜுன் அண்ணா பேசினதும் ஏதோ ஒரு மாதிரியா இருந்ததே, இப்போ நீயும் ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு? ஏதா சண்டை போட்டுக்கிட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, நான் நல்லா தான் இருக்கேன். நாங்கள் என்ன சண்டை போட போகிறோம்? உங்கள் பர்சனல் என்கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம்னா நான் உங்களை கம்பல் பண்ண மாட்டேன். நீங்கள் எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டாம். முகூர்த்த புடவெல்லாம் எடுத்துட்டீங்களா? அச்சோ, பர்சனல்லாம் இல்லை பிரியா, அது சின்னதாக ஒரு பிரச்சனை. முகூர்த்த புடவை எடுத்துட்டோம். ஆனால் ரிசப்ஷனுக்கு அவர் லெஹங்கா தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணாரா. நான் வீட்டில் எல்லார்கிட்டையும் கேட்காம எடுத்தால் பிரச்சனை ஆகிடும், எல்லாம் எதாவது சொல்லுவாங்க, வீட்டில் கேட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கலான்னு சொன்னேன். அவர் வீட்டில் கேட்டால் யாரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு உனக்கு தெரியும்ல, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க, நான் சொல்கிறத நீ எடுக்க மாட்டியா, என் கல்யாணம் என் இஷ்டப்படி நடக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நீ ஏன் ஒத்துக்க மாட்டேன்ற அப்படின்லாம் கொஞ்சம் கோவப்பட்டுட்டாரு. எனக்கு எப்படி சமாதானப்படுத்தணும்னு தெரியல பிரியா. அச்சோ, இது ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? ஏன் அனு, அண்ணா தான் அவ்வளோ ஆசைப்படுறாருல்ல, அவர் எப்படியும் ரிசப்ஷனுக்கு கோட் ஷூட் தான் போடுவார், நீயும் லெஹங்கா போடணும்னு ஆசைப்படுறாரு, அப்புறம் என்ன? நானும் கூட லெஹங்கா தான் எடுத்திருக்கேன். பாருங்க, சந்தோஷம் கோட் ஷூட் தான் எடுத்திருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் போடுறோம். அப்போ நீங்களும் அப்படி போட்டால் தானே நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது பிரியா. நீங்கள் போடுறதுல உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை, எனக்குமே ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் எல்லோரும் ஒத்துப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. எங்கள் மாமா அத்தைலாம் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் வீட்டில் இதனால ஒரு பிரச்சனையே வரும். அவங்கள கேட்காம ஒரு முடிவெடுத்து நம்ம எடுக்கிறோன்னா ரொம்ப பிரச்சனை ஆகும். அது எல்லார்கிட்டையும் கேட்டு தானே பிரியா முடிவெடுக்க முடியும். கூட்டு குடும்பத்தில் இருந்துக்கிட்டு சும்மா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ண முடியுமா? அதை சொன்னால் அவர் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு. வீட்டில் போய் தான் எப்படியாச்சும் பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன், அதுவும் கேட்க மாட்டேன்றாரு. ம் இவ்வளோ தானே, இப்போவே நான் உங்களுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுக்குறேன், என் கூட வாங்க. அச்சோ பிரியா, நீங்களாம் எதுவும் கேட்க வேண்டாம். நான் கேட்டாவே எப்படி கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. இதில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இன்னும் பிரச்சனை தான் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பிரியா. அட வா அனு, நான் பார்த்துக்கிறேன்.
எப்படியோம்மா நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி புடவை எடுத்துக்கிட்டோம்ல? ஆமாம்மா, நான் எங்கள் நாத்தனாருக்கு இதே மாதிரி புடவை தான் எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷப்படுவாம்மா அவளும். விலைலாம் கூட பரவாயில்லம்மா. நான் கூட இந்த கடையில் ரொம்ப அதிகமாக விலை இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் எல்லா விலையிலுமே நமக்கு ஏற்ற மாதிரிலாம் வச்சுருக்காங்களே, அதே நல்லா தான் இருந்துச்சு. ஆமாம்மா வசந்தி, நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி கடைக்கு தான் வருவோம். இங்கே வந்து விலையெல்லாம் போர்டு போட்டு கரெக்டாக வச்சுருப்பாங்கம்மா, நல்லாயிருக்கும். புடவை எல்லா கிளாத்தும் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கும்மா. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததில்ல? கல்யாணத்துக்கு எடுக்கிறது ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரத்துக்கு கூட எடுக்கலைன்னா எப்படிம்மா நல்லாயிருக்கும்? அதனால தான் இந்த மாதிரி கடைக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஆமாம்மா, இருந்தாலும் பிள்ளைங்க வேறு எந்த ரேஞ்சில் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. எந்த கலர் எடுத்திருக்காங்கன்னு தெரியல, என்ன காசில் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. யாராச்சும் வந்தாங்கன்னா கேட்கலான்னு பார்த்தா இன்னுமா செலக்ட் பண்ணி முடிக்கல இவங்க.
லக்ஷ்மி, என்னம்மா புடவெல்லாம் எடுத்துட்டீங்களா இல்லையா?
ஆ எடுத்தாச்சு மாமா. பிள்ளைங்க தான் அவங்க அவங்களே எடுத்துக்கிறேன்னு போனாங்க. இன்னும் யாரும் வரல மாமா, அதான்.
ஓ அப்படியா, சரிம்மா. நான் வரப்ப சந்தோஷம் அர்ஜுனையும் பார்த்தனே, கீழே தான் நின்று பேசிட்டு இருந்தாங்க. ஆ, பிள்ளைங்க ரெண்டு பேரும் இல்லையேம்மா.
தம்பி, ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து புடவைங்க எதுவும் எடுக்கலான்னு போயிருக்காங்களோ என்னமோ. அதனால அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் கீழே வந்துட்டாங்களோ என்னமோ தெரியலையேப்பா.
<laughs> இருக்கும்மா, அப்படியும் இருக்கும், தெரியலையே. ஆ, சரிம்மா, சரி பிள்ளைங்க வரட்டும், நாம இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நீங்கெல்லாம் எடுத்துட்டீங்களா?
நாங்கள் எல்லாருமே எடுத்துட்டோம் மாமா. ராதிகாக்கும் சேர்த்தியே நான் எடுத்துட்டேன். உங்களுக்கும் செந்தில் தம்பிக்கும் எடுத்தாச்சு. ராதிகா வீட்டுக்காரருக்கு தான் அளவு தெரியலல்ல மாமா, அதனால் எடுக்கல அவங்களுக்கு மட்டும். அவரை தனியாகவே எடுத்துக்க சொல்லலாமா?
நீ ஏன் லக்ஷ்மி, அவருக்கு எடுக்காம விட்டா நல்லாவா இருக்கும்? அளவு எனக்கு தெரியும், வா. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே எடுத்திருக்க, அதுலயே கொஞ்சம் பெரிய சைஸ் எடுக்க சொன்னா எடுக்கிறாங்க.
அப்படி சொல்கிறீங்களோ? சரிங்க மாமா. அடடே வாங்கம்மா, புடவைலாம் எடுத்துட்டீங்களாம்மா? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும்? அக்கா இல்லைக்கா, என்கிட்ட புடவைங்களே இல்லையா, அதான் ஒரு அஞ்சு புடவை எக்ஸ்ட்ரா நல்ல புடவைங்களா எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன்க்கா. அக்கா நீங்கள் எல்லாம் எடுத்துட்டீங்களா? ஆ நாங்களாம் எடுத்துட்டோம்மா. நீங்கள் முகூர்த்த புடவை ரிசப்ஷனுக்கெல்லாம் எடுத்துட்டீங்களா?
அனு, உனக்கு பிடிச்ச மாதிரி புடவைங்களா எடுத்துக்கிட்டியாமா? ஆ, முகூர்த்த புடவைக்கும் ரிசப்ஷனுக்கும்?
மாமா முகூர்த்தத்துக்கு மட்டும்தானே சொன்னீங்க, அதனால முகூர்த்த புடவை மட்டும்தான் மாமா எடுத்தேன். ரிசப்ஷனுக்கெல்லாம் எதுவும் எடுக்கலையே. அர்ஜுன் கிட்ட நான் காலையிலே சொன்னனேம்மா ரிசப்ஷனுக்கும் சேர்த்து எடுக்க சொல்லி, அவன் சொல்லலையா என்ன? அக்கா நானும் ரிசப்ஷனை பற்றி தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். ரிசப்ஷனுக்கு எந்த மாதிரிக்கா போடணும்? புடவை தான் கண்டிப்பாக கட்டணுமா? ஆமாம்மா, எங்கள் ஊர் சைட்லாம் எல்லாரும் புடவை தான் கட்டுவாங்க. ஏம்மா அப்படி கேட்குற? பிரியா நீ லெஹங்கா எடுத்துக்கோடா, உனக்கு லெஹங்கானா ரொம்ப பிடிக்கும்ல, நீயும் ரிசப்ஷனுக்கு லெஹங்கா போட்டுக்கோ. மாப்பிள்ளைக்கு வேணால் கோட் ஷூட் வாங்கிடு. நான் எனக்கு அதுதாம்மா வாங்கியிருக்கேன், அவருக்கும் கோட் ஷூட் செலக்ட் பண்ணிட்டேன். பட் அனு அந்த மாதிரி எது எடுக்கலாமா என்னன்னு கேட்கலான்னு தாம்மா கேட்குறேன். லெஹங்காவா? அப்படின்னா என்னம்மா எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்லைக்கா, லெஹங்கானா இந்த மாதிரி டிவிலாம் பார்த்துருக்கீங்களா? தாவணி பாவாடையை தான்க்கா, நல்லா டிசைனராக நிறைய இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுதான்க்கா லெஹங்கான்னு சொல்லுவாங்க. கோட் ஷூட் போட்டுக்கிட்டு அது போட்டு ரிசப்ஷனில் நின்னா அழகாக இருக்கும்க்கா. அதான் கேட்குறேன், அனுக்கும் அந்த மாதிரி எடுத்துடலாமாக்கா? ம் இல்லைம்மா பிரியா, அனுக்கெலாம் அந்த மாதிரி எதுவும் வேண்டாம். அவள் புடவையே கட்டிக்கிட்டோம். அந்த மாதிரிலாம் இந்த ஊரில் கட்டிட்டு நின்னா எல்லாம் எதாவது சொல்லுவாங்க. அவளை அந்த மாதிரியே கட்ட வேண்டாம், அவள் புடவையே கட்டிக்கிட்டோம்மா. இல்லைக்கா, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே டைம் தான் ரிசப்ஷன் நடக்க போகுது. நாங்கள் அந்த மாதிரி நிற்கிறப்ப அனுவும் அண்ணாவும் அந்த மாதிரி இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அவங்க புடவையில் நின்னா நல்லாவாக்கா இருக்கும்? எப்படியும் அர்ஜுன் அண்ணா கோட் ஷூட் தான் எடுப்பார். அனுவும் லெஹங்கா போட்டால் தானே நல்லாயிருக்கும். அவங்க மட்டும் புடவையில் நின்னா நல்லா இருக்காது இல்லைக்கா? அதான் அனுக்கும் அந்த மாதிரியே எடுத்துடலாமேக்கா.
அனு, என்னம்மா பிரியாவே பேசிட்டு இருக்கா, நீ எதுவும் பேச மாட்டேன்ற? உனக்கும் அந்த மாதிரி போடணும்னு ஆசையா இருக்காமா?
ம் மாமா, அது உங்கள் யாருக்கும் பிடிக்கலன்னா வேண்டாம் மாமா. நான் எதுவும் கம்பல்லாம் பண்ணல. நீங்களாம் எது சொல்கிறீங்களோ நான் அதே வாங்கிக்கிறேன். நான் புடவையே வாங்கிக்கிறேன் மாமா.
அனு, நான் என்ன கேட்டேன்? உனக்கு போடணும்னு ஆசையா இருக்கா இல்லையான்னு தானே கேட்டேன். எங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் விட்டு உனக்கு போடணும்னு ஆசையா இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
மாமா அது அது ஆமாம் மாமா, எனக்கும் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணுன்னு தான் ஆசையாக இருக்குது.
அப்புறம் என்ன அனு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரியா, நீயே கொஞ்சம் அனுக்கு அந்த மாதிரியும் வாங்கி கொடுமா. எங்களுக்கெல்லாம் அது எப்படி இருக்கும்னு தெரியல. நீ அந்த மாதிரி தானே வாங்கியிருக்க, உனக்கு வாங்கியிருக்க மாதிரியே அனுக்கும் வாங்கி கொடுமா.
<laughs> ஓகே மாமா, நான் வாங்கி கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வாங்கியிருக்கிற கலரே பிடிச்சிருந்தாலும் அனு எடுத்துக்கிட்டோம். இல்லைனா அர்ஜுன் அண்ணாவையும் கூட்டிகிட்டு போகிறேன். அவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்ச மாதிரி கூட அவங்க எடுத்துக்கிட்டோம் மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் வாங்கிட்டு வரேன். நீங்கள் வேறு ஏதாச்சும் வாங்குறதுனா வாங்கிட்டுருங்க. என்ன மாமா, நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் யாரும் போட மாட்டாங்கல்ல, அப்புறம் யாராச்சும் எதாவது சொல்ல போகிறாங்க மாமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை வசந்தி, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டாதானே அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க எல்லாம் வாங்கிட்டீங்கல்ல, வாங்க. எல்லாம் வாங்கலைன்னா என்ன வாங்கிட்டு கிளம்பலாமா, டைம் ஆச்சு. அவங்க போய் எடுத்துட்டு வந்துருவாங்க.
என்ன மாமா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? என் மேலே கோபம் போயிடுச்சா?
<laughs> எனக்கு உன் மேலே கோவமெல்லாம் இல்லவே இல்லடி. நான் சும்மா அந்த மாதிரி பண்ணேன். அப்பதானே நீ வீட்டில் பேசி முடிவெடுப்ப.
அடப்பாவி, நான் கூட நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கீங்க, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன் தெரியுமா? நீங்கள் ரொம்ப மோசங்க, சும்மா என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும். ச்சே போங்க.
ஏய் போதும் போதும் அனு. ம் இப்போ கூட நீயா எந்த விஷயத்தையும் வீட்டில் சொல்லி பெர்மிஷன் வாங்கல, கரெக்டா? பிரியா தானே கேட்டா. அப்பயும் வீட்டில் எல்லாரும் கேட்குறப்ப உங்க எல்லாருக்கும் ஓகேனா எனக்கு பிரச்சனை இல்லை மாமா, நான் புடவையே கட்டிக்கிறேன் அப்படின்னு நீ சொன்னதானடி. அப்பயாச்சும் வாயை திறந்து எனக்கும் ஆசையா இருக்குன்னு சொல்றியா? ஏன் அனு இப்படி இருக்க? உன் ஆசையை எல்லார்கிட்டயும் சொல்லுன்னு சொன்னாலும் சொல்ல மாட்டேன்ற. ம் உன்னை வச்சு நான் எப்படி தான் சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல போ.
போதும் போதும், அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். உங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது சரியா? ம் சரி சரி, அதெல்லாம் விடுங்க. போகிறப்ப எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கி தருவீங்களா? இவ்வளோ நேரம் செலக்ட் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னை நீங்கள் ஃபீல் பண்ண வச்சிங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட். எங்கள் எல்லாருக்கும் ஜூஸ் வாங்கி கொடுக்குறீங்க.
ஐயோ நீ இருக்கியா அனு?
ஓய் சூப்பர் டி செல்லக்குட்டி, எப்படியோ அனுவையும் அர்ஜுனையும் சேர்த்து வச்சிட்டியே.
<laughs> அப்படி இல்லைங்க, பாவம் இல்லை, அர்ஜுன் அண்ணாக்கும் ஆசையாக இருந்ததில்ல எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும் எந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. அதனால சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன். எப்படியோ வீட்டில் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அது வரையும் ஹாப்பி தான். ஆனால் உண்மையாகவே அனு ஒரு டிஃப்ரெண்ட்டுங்க. எப்படின்னே எனக்கு புரியல தெரியுமா? வீட்டில் எல்லாரும் ஓகே சொன்னால் மட்டும்தான் அந்த விஷயத்துக்கு அவளும் ஓகே சொல்கிறா. அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா கூட அந்த விஷயத்தை குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. என்னாலலாம் அப்படி இருக்கவே முடியாதுப்பா. எனக்கு என்னோட ஆசை தான் ஃபர்ஸ்ட் வேணும்னு நான் நினைப்பேன். ஆனால் அவள் டோட்டல் டிஃப்ரெண்ட்டு தான்.
அனுவை நான் அஞ்சு வருஷமா பார்க்குறேன் பிரியா, அவள் அப்படியே தான் இருக்கா. ஏன்னா அவங்க அக்கா கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் அவளை இங்கே கூட்டிகிட்டு வர முடியல. ஏன்னா வீட்டில் எடுத்தோடனே எல்லாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? அதனால வீட்டுக்கு வந்தாலுமே எல்லாரும் சேர்ந்து அவளை ஒரு ஹாஸ்டலில் தான் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அவ இங்கே வந்துட்டா. காலேஜ் படிக்கிறப்ப தான் முழுசாக எல்லாருமே வீட்டிலேருந்து போக சொல்லி அலோ அலோ பண்ணாங்க. அதனால எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டா. அப்போ இருந்தே அவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா? ரொம்ப பாசமாக இருப்பா எல்லார் மேலேயும். ஒரு மாதிரி பாசத்துக்கு ஏங்குற பொண்ணுடி அவ. அதனால தான் குடும்பம் குடும்பம்னு அவள் அவ்வளோ உயிராக இருக்கா.
ஆமாங்க, எனக்குமே புரியுது. அவள் எல்லாரையும் பார்க்குறப்பயே எனக்கு நல்லாவே தெரியுது சந்தோஷ். ம் அவள் அர்ஜுன் அண்ணாவை தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறா. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.